சமயன் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக பெரியகுளம் தொகுதி செயலாளர் தம்பி ஜெயபிரகாசன் அவர்கள் உரையை நிகழ்த்துவார்.
ஆசான் நீங்க கூட ஆடிட்டு தேடி சோறு நிலம் தின்று தேடி சோறு நிலம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் புரிந்து நரை கூடி பல பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கள் என பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாய். சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் ஏன் படைத்தாய்? வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று முண்டாசு கவியின் வரி ஒன்றுக்கு. வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது என்கின்றார் புரட்சியாளர். வரலாற்றை படி, வரலாற்றை படை, நீ வரலாறாகவே வாழு என்கின்றார் எமது தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். வேரை இழந்த மரமும் வரலாற்றை இழந்த இனமும் வாழாது என்கின்றார் என் உயிர் செந்தமிழன் சீமான் அவர்கள். நம் வரலாற்றை எப்போது மறந்தோமோ அப்போதுதான் நாம் வீழ துவங்கினோம். இந்த kandamanoor மண் என் இதயத்திற்கும் என் எண்ண சிந்தனைக்கும் நெருக்கமான ஒரு இடம். நான் பதினைந்து ஆண்டுகளாக இந்த பகுதியில் தான் பேருந்து ஓட்டுநராக இருந்தேன், இருக்கேன், இப்ப இருக்கேன். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மண் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்றேன் பாருங்க. எங்கு பார்த்தாலும் இளைஞர்கள் கூட்டம், எல்லோருமே கற்றறிந்த பெருமக்கள். சத்தியமா சொல்றேன், இங்க இருக்கிறதுல இருபத்தி ஏழு விழுக்காடுக்கு மேலாக பெண்கள் எல்லாமே கல்வி கல்வி தகுதி பெற்றிருந்தாங்க. எல்லாம் விரிவுரையாளர்களாக, கல்லூரி விரிவுரையாளர்கள் ஆவதற்கு தயாரான நிலையில் இருந்தாங்க. அவங்க இங்க இப்ப எங்க இருக்காங்க தெரியுமா? செங்கல் சூளைகளில் செங்கல் சுமந்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்புக்குரியவர்களே, வருத்தத்தோடு நான் பேசுகின்றேன். இந்த நிலைக்கு யார் காரணம்? கல்விதான் ஒரு மாநிலத்தின் அவசியம். அதை கற்றுக்கொண்டால் நாம் மேம்பட்டு விடுவோம் என்று புரட்சியாளரின் வரிகளை கேட்டு வீதி விளக்கில் உட்கார்ந்து படித்த என் தங்கைகளும் தம்பிகளும் ஒண்ணு கட்டட தொழிலாளிகளாக இருக்காங்க, இல்லைன்னா மண் சுமக்கிறதுல செங்கல் சூளைக்கு இருக்காங்க. இன்னும் ஐந்து ஆண்டுகள் கழித்து அதுக்கும் பாதகம் வந்துடும், அங்கேயும் வடக்குன்னு வந்துருவான். இதற்கெல்லாம் யார் காரணம் நினைக்கிறீங்க? இதுக்கெல்லாம் யார் காரணம்? நீங்களும் நானும் தான். நீங்களும் நானும் தான். ஐநூறு ரூபாயும் ஆயிரம் ரூபாயும் வாங்கி கொண்டு வாக்கு செலுத்தணும். இங்க பாருங்க, ஒரு இழிநிலைய அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே வேற வேற சித்தாந்தங்கள் கொண்ட இருவரும் கட்சியில இருக்காங்க. ஒருத்தர் ஏடிஎம்கே, இன்னொருத்தர் டிஎம்கே. இந்த இருவரும் சித்தாந்தம் கொண்ட இந்த அரசியல் இங்க பண்ணப்படுது. ஆனால் ஒரே வீட்டில் பிறந்த ஒரே தாயின் கருவறையில் பிறந்த மகனுக்கு தான் அண்ணனுக்கு ஒரு கட்சியில சீட்டு, தம்பிக்கு ஒரு கட்சியில சீட்டு. அப்ப இங்க என்ன நடக்க போகுது? அரசியலில் யார் வந்தாலும் அதிகாரத்திற்கு நம் வீட்டிலிருந்து ஒருவன் வர வேண்டும் என்ற சிந்தனையா ஏன் வரணும்? ஏன் வரணும்? ஐயா தங்க தமிழ்ச்செல்வன் மாவட்ட செயலாளராக அவரே இந்த தொகுதியில் நிறுத்திருக்கலாமே, ஏன் நிறுத்தல? இங்க இருக்கிற தங்க தமிழ்ச்செல்வன் சொந்த ஊரை விட்டுட்டு ஏன் போலி தொகுதியில போய் இருக்கணும்? இதெல்லாம் கற்றறிந்த என் தம்பி தங்கைகள் படிச்சுட்டு வேலை இல்லாம நாமெல்லாம் செங்கல் சூளையில மண் சுமந்து கொண்டிருக்கின்றோமே, அந்த இளைய தலைமுறை பிள்ளைகள் வரணும். அரசியலுக்கு நீங்கள் வரணும். அவன் தான் வருவான். ஒரே வீட்டில் இருந்துதான் பல ஆண்டுகளுக்காக தன் சொத்தை பாதுகாக்கிறதுக்காக வந்தான். நீங்க படிச்சுட்டு வேலை இல்லாம மண்ணு சுமக்கிறீங்க, அவன் பதவியில உட்கார்ந்துட்டு மலைகளை உடைச்சு வைக்கிறான். இதை நீங்க எப்ப உணர போறீங்க? உணரணும். நேரம் இல்லை. நாசானின் பேச்சை கேட்க எனக்கே பேராகும். அதனால் கேட்ட உரைகேட்டமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி. நாம் தமிழர்.